காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 105. மீமாம்சையும் ஆதிசங்கரரும். பௌத்தத்தில் ஈஸ்வரனை சொல்லவில்லை என்பதற்காக உதயணர் முதலிய நயாயிகர் அதை கண்டித்தது ஆச்சாரியாளுக்கு சம்மதமானதே. அதே போல வைதிக கர்மானுஷ்டானங்கள் பௌத்தத்தில் இல்லை என்பதனால் அதை குமாரிலர் போன்ற மீமாம்சகர்கள் கண்டனம் பண்ணியதும் அவருக்கு சம்மதம்தான். ஏனென்றால் மீமாம்சகர்கள் முக்கியமாக கொண்டிருந்த கர்மானுஷ்டானங்கள் சித்த சுத்திக்கும் சமூக ஒழுங்குக்கும் அவசியம் வேண்டியனவே என்பதுதான் நமது ஆச்சாரியாளின் அபிப்பிராயமாகும். ஆனாலும் ஈஸ்வரன் என்ற பலதாதா வேண்டாம், கர்மாவினால் சுத்தியான பின் ஞானத்துக்கு போக வேண்டாம், கர்மாவை விட்டுவிட்ட சந்நியாசம் தப்பானது என்ற கொள்கைகளை மீமாம்சகர்கள் பின்பற்றியதனால் அவர்களையும் ஆச்சாரியால் கண்டனம் பண்ணினார். மீமாம்சகர்களில் குமாரிலபட்டர், மண்டனமிஸ்ரர் இருவரும் முக்கியமானவர்கள். இவர்களில் குமாரிலபட்டரின் அந்திம காலத்தில் ஆச்சாரியால் அவரை வாதத்தில் ஜெயித்தார். இன்னொருவரான மண்டனமிஸ்ரரை ஜெயித்து அவரை தனது 4 பிரதான சிஷ்யர்களில் ஒருவரான சுரேஸ்வராச்சாரியாராக ஆக்கினார். வேத மதத்துக்குள்ள 14 ஆதாரங்களில் ஒன்றான மீமாம்சையை ஆச்சாரியால் கண்டித்தார் என்றால் அது அடியோடு தப்பு என்று நிராகரணம் பண்ணினார் என்று அர்த்தமில்லை. மீமாம்சையில் சொன்ன கர்மாக்களை பண்ணியாகத்தான் வேண்டும். ஆனால் மீமாம்சகர் போல் ஈஸ்வர பக்தி இல்லாமல் பண்ணக்கூடாது. அந்த கர்மாவே தருகிற ஸ்வர்காதி பலன்களை ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டு இந்த கர்ம பல தியாகத்தினாலே சித்த சுத்தியை சம்பாதித்து கொள்ள வேண்டும். பலதாதா ஈஸ்வரன் என்று உணர்ந்தால்தான் சின்னதான ஸ்வர்க்கம் முதலான பலன்களை விட்டு ஈஸ்வரன் தருகிற பெரிய பலனான சித்த சுத்திக்கு போக முடியும் என்பதே ஆச்சாரியாளின் உபதேசம். மீமாம்சகர்களின் கர்மானுஷ்டானம் முழுக்கவும் ஆச்சாரியாளுக்கு சம்மதமானதுதான். ஆனாலும் கர்மாவுக்காகவே கர்மா என்று நினைத்து அவர்கள் அதற்கு மேல் போகாமல் பலதாதாவான ஈஸ்வரனிடம் பக்தி, அதற்கப்புறம் அந்த ஈஸ்வரனேதான் நாமாகி இருப்பதை அனுபவத்தில் அறிகிற ஞானம் ஆகிய இவற்றுக்கு போகாமல் நின்றுவிட்டது தப்பு என்று உபதேசம் பண்ணினார். கர்மாவை அவர் ஆக்ஷேபிக்கவே இல்லை என்பதால் தான் தமது சரீரத்தை விடுவதற்கு முன் கடைசியாக உபதேசித்த சோபான பஞ்சகத்தை வேதோ நித்யம் அதீயதாம் ததுதிதம் கர்மஸ்வ அனுஷ்டீயதாம் என்று ஆரம்பித்தார். தினமும் வேத அத்தியனம் பண்ணுங்கள், அதிலே சொல்லியுள்ளபடி கர்மாக்களை நன்றாக அனுஷ்டானம் பண்ணுங்கள் என்று அர்த்தம். ஆனால் இப்படி கர்மாவுடனே நின்றுவிடக்கூடாது, அதை ஈஸ்வர அர்ப்பணம் பண்ண வேண்டும். இதனால் சித்த சுத்தியை உண்டாக்கி கொண்டு அப்புறம் ஞானோபதேசம் வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்புறம் கர்மாவையெல்லாம் நிறுத்திவிட்டு சந்நியாசியாகி இந்த உபதேசத்தையே தியானம் பண்ணி விசாரம் பண்ணி சொந்த அனுபவமாக்கி கொள்ள வேண்டும். இப்படி படிப்படியாக கொண்டு போகிறார்.
ஈஸ்வரனிடத்தில் கொண்டுவிடவே ஏற்பட்ட வேதத்தின் கர்ம காண்டத்தை அப்படி பண்ண விடாமல் வெறும் கர்மாவோடேயே நிறுத்தி சாஸ்வத ஆனந்தமான அத்வைத மோட்சத்தில் சேர்ப்பதற்கு வழி பண்ணி தருவதற்கு பதில் புண்ணிய கர்மா செலவழிகிற வரையில் மாத்திரம் வெறும் போகபூமியான ஸ்வர்க்கத்தில் சேர்ப்பதோடு நின்று விடுகிறார்களே என்பதற்காகத்தான் மீமாம்சகர்களை ஆச்சாரியால் கண்டனம் பண்ணினார். கர்மாக்களை விஸ்தாரம் பண்ணி அது பற்றின வேத சட்டங்களை வியாக்கியானம் செய்கிறதில் மீமாம்சா சாஸ்திரம் சொல்கிற அவ்வளவும் ஏற்க வேண்டியதுதான். ஏனென்றால் வேத சப்தத்தை விசாரிக்கிற போது அந்த சாஸ்திரம் அந்த சப்த பிரமாணத்துக்கு அப்படியே சரண்டர் ஆகி அதனாலேயே அதனுடைய அர்த்தத்தை உள்ளபடி தெரிந்து கொண்டு நிர்ணயம் பண்ணிவிடுகிறது. எனக்கு மீமாம்சையை பற்றி ஒன்று வேடிக்கையாக தோன்றுகிறது. மீமாம்சா சாஸ்திரம் கண்ணுக்கு தெரிகிற ஒரு சுவாமியிடம் சரண்டர் செய்து அதனாலே அவனுடைய ஸ்வரூபத்தை தெரிந்து கொள்ள பிரயத்தனம் செய்யவில்லைதான். அதனால் என்ன? வேதம்தான் பெரிய சுவாமி. வேத சப்தம் கண்ணுக்கு தெரிகிற சுவாமியாக இல்லாவிட்டாலும் காதுக்கு கேட்கிற சுவாமியாக இருக்கிறது. அந்த சப்தம் சொல்கிற கர்மாக்களை எதிர்கேள்வி கேட்காமல் பண்ணுவோம். இங்கே ஒரே சரண்டர் தான். இப்படி சரண்டர் பண்ணி வேத வாக்கியங்களின் தாத்பரியத்தை நிர்ணயம் பண்ணுவோம் என்று மீமாம்சகர்கள் இருந்திருக்கிறார்கள். அதனால் கண்ணுக்கு தெரிகிற சுவாமியை அவர்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் காதுக்கு கேட்கிற வேத சுவாமியின் ஸ்வரூபத்தை நன்றாக தெரிந்து கொண்டு சொல்லிவிட்டார்கள் என்று நான் நினைப்பதுண்டு.